இந்திய விளையாட்டுத் துறையில் ஒரு மைல்கல்லாக குஜராத்தில் உள்ள அகமதாபாத் 2030ஆம் ஆண்டுக்கான காமன்வெல்த் விளையாட்டுப் போட்டிகளை நடத்தும் நகரமாக பரிந்துரைக்கப்பட்டுள்ளது. காமன்வெல்த் விளையாட்டு நிர்வாகக் குழு கூட்டத்தின் போது இந்த அறிவிப்பு வெளியிடப்பட்டது. 72 நாடுகளைச் சேர்ந்த வீரர் வீராங்கனைகள் பங்கேற்கும் காமன்வெல்த் விளையாட்டுப் போட்டியை நடத்த இந்தியா உட்பட பல்வேறு நாடுகள் போட்டி போட்டன. கடந்த சில மாதங்களுக்கு முன்பு காமன்வெல்த் விளையாட்டுக் குழுவினர் குஜராத்தின் அகமதாபாத்தில் ஆய்வு செய்தனர். இந்த நிலையில் காமன்வெல்த் போட்டியை நடத்த இந்தியாவின் குஜராத் மாநிலம் அகமதாபாத் பரிந்துரைக்கப்பட்டுள்ளது. ஆந்திர பிரதேசத்தில் 13,430 கோடி ரூபாய் மதிப்பிலான பல்வேறு வளர்ச்சித் திட்டங்களை பிரதமர் narendramodi இன்று தொடங்கி வைக்கிறார். ஒருநாள் பயணமாக இன்று ஆந்திரா செல்லும் பிரதமர் கர்னூலில் 13,430 கோடி ரூபாய் மதிப்பிலான பல்வேறு வளர்ச்சித் திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டுவதுடன் நிறைவடைந்த திட்டங்களையும் நாட்டிற்கு அர்ப்பணிக்கிறார். பீகார் மாநிலத்தில் உள்ள தேர்தல் பிரச்சார பணிகள் தீவிரமடைந்துள்ள நிலையில் பாஜக பூத் கமிட்டி நிர்வாகிகளுடன் பிரதமர் narendramodi நேற்று கலந்துரையாடினார். 243 உறுப்பினர்களை கொண்ட பீகார் சட்டமன்றத்திற்கு அடுத்த மாதம் 6 மற்றும் 11ஆம் தேதிகளில் 2 கட்டங்களாக தேர்தல் நடைபெறுகிறது. பீகார் சட்டமன்ற தேர்தலுக்கான 18 வேட்பாளர்களை கொண்ட மூன்றாவது பட்டியலை பாஜக வெளியிட்டுள்ளது. நர்கதியாகஞ்சில் இருந்து சஞ்சய் பாண்டேவையும், சன்பதியாவில் இருந்து உமக்கந்த் சிங்கையும், சிராயாவில் இருந்து லால்பாபு பிரசாத் குப்தாவையும் கட்சி வேட்பாளர்களாக நிறுத்தியுள்ளது. மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா இன்று புதுதில்லியில் தப்பியோடியவர்களை ஒப்படைத்தல் சவால்கள் மற்றும் உத்திகள் மாநாட்டை தொடங்கி வைக்கிறார். இந்த 2 நாள் மாநாட்டை மத்திய புலனாய்வு பிரிவு ஏற்பாடு செய்துள்ளது. இந்த மாநாட்டின் போது பல்வேறு மத்திய மற்றும் மாநில காவல் நிறுவனங்களின் மூத்த காவல்துறை அதிகாரிகள் பங்கேற்று சர்வதேச காவல் ஒத்துழைப்பு பிரச்சினைகள் குறித்து விவாதிப்பார்கள். இந்தியாவில் குற்றமடைத்துவிட்டு வெளிநாடுகளுக்கு தப்பியோடியவர்களை கண்டுபிடித்து மீண்டும் கொண்டு வருவதற்கான உத்திகளை அவர்கள் வகுப்பார்கள். 2 நாள் அதிகாரப்பூர்வ இந்திய பயணமாக இலங்கை பிரதமர் ஹரிணி அமரசூரியா இன்று இந்தியா வருகிறார். பிரதமராக பதவியேற்ற பிறகு முதல் முறையாக அவர் இந்தியா வருகிறார். இந்த பயணத்தின் போது அமரசூரியா அரசியல் தலைவர்களை சந்தித்து முக்கிய இருதரப்பு பிரச்சினைகள் மற்றும் பல துறைகளில் ஒத்துழைப்பை வலுப்படுத்துவதற்கான வழிகள் குறித்து விவாதிக்க உள்ளார். தனது பயணத்தின் போது தனியார் தொலைக்காட்சி சேனல் ஏற்பாடு செய்துள்ள உச்சி மாநாட்டில் இலங்கை பிரதமர் சிறப்புரையாற்றுவார். இலங்கையில் கல்வித்துறையில் பொறுப்பு வகிக்கும் அமரசூரியா கல்வி, புதுமை மற்றும் தொழில்நுட்பத்தில் ஒத்துழைப்புகளை ஆராய IIT Delhi மற்றும் நித்தி ஆயோக்கிற்கு சென்று பார்வையிடுகிறார். உகாண்டாவில் நடைபெற்ற அணிசேரா இயக்கத்தின் 19வது இடைக்கால அமைச்சர்கள் கூட்டத்தின் தொடக்க விழாவில் இந்திய தரப்பில் வெளியுறவுத்துறை இணையமைச்சர் கீர்த்திவர்தன் சிங் பங்கேற்றார். கம்பாலாவில் நடைபெற்ற 19வது அணிசேரா இயக்கத்தின் அமைச்சர்கள் கூட்டத்தில் கீர்த்திவர்தன் சிங் மாலியின் வெளியுறவுத்துறை அமைச்சர் அப்துலோய் தியோப்பையும் சந்தித்து இருதரப்பு உறவுகள் குறித்து விவாதித்தார்.
கரூர் விவகாரத்தில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தான் அரசியல் செய்வதாக மத்திய அமைச்சர் எல் முருகன் குற்றம் சாட்டியுள்ளார். ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி கோவிலில் அமைச்சர் எல் முருகன் சாமி தரிசனம் செய்தார். முன்னதாக கோவிலுக்கு வந்த அவருக்கு நிர்வாகத்தினர் சிறப்பு வரவேற்பு அளித்தனர். தொடர்ந்து அவர் ராமநாத சுவாமியை வழிபட்டார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர் கரூருக்கு சென்ற முதலமைச்சர் கள்ளக்குறிச்சிக்கு ஏன் செல்லவில்லை என கேள்வி எழுப்பினார். கரூர் விவகாரத்தில் திமுக நாடகம் நடத்துவதாகவும் அவர் விமர்சித்தார். கரூர் சம்பவத்தில் உண்மையான குற்றவாளிகளை கண்டறிய அரசு சிபிஐ விசாரணைக்கு முழு ஆதரவு அளிக்க வேண்டுமென பாஜக முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை வலியுறுத்தியுள்ளார். கோவையில் தனியார் தொண்டு நிறுவனம் சார்பில் குழந்தைகளுக்கான கல்வி நிதி வழங்கும் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பின்னர் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்பொழுது உச்சநீதிமன்றம் காவல்துறை மற்றும் அதிகாரிகளின் பங்கு குறித்து கருத்து தெரிவித்துள்ளதாகவும், ஆனால் முதலமைச்சர் அவற்றை மறைத்து அரசின் மீது எந்த குற்றமும் இல்லை என வாதிடுகிறார் என்றும் தெரிவித்தார்.